அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 சாமுவேலின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, பொல்லாங்கான காரியங்களை உங்களை விட்டு அகற்றி விடுங்கள். தேவனுடைய பார்வையிலே பொல்லாப்பாய் தோன்றுகிற யாவும் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பொல்லாங்கான காரியங்கள்தான் தேவனுடைய நன்மையை நீங்கள் அனுபவிக்க விடாமல் தடுக்கிறது அல்லது தீமையான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்குகிறது. இங்கே தாவீது என்கிற பக்தனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறவனாக இருந்தான். ஆண்டவரோ அவனை பிரித்தெடுத்து அவனை ராஜாவாக உயர்த்தி எல்லா விதத்திலும் மேன்மையான ஸ்தானத்திற்கு அவனை உயர்த்தினார். அப்பொழுது மேன்மையான நிலைமையில் இருந்த அவன் ஒரு பாவத்தை செய்கிறான். அந்த பாவம் ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது. உடனே ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசியை அனுப்பி அவனுடைய பாவத்தை அவனுக்கு உணர்த்தினார். அவனும் தன்னுடைய தவறை புரிந்து கொண்டு தன் பாவத்திற்காக தேவனிடத்திலே மன்றாடினான். ஆண்டவர் அவனை மன்னித்தார். ஆனாலும் அந்த பாவத்தின் மூலமாய் விளைந்த பலனை அவன் நெடு நாட்கள் அனுபவிக்க வேண்டியதாக காணப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, பொல்லாத காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அதை ஒருவேளை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் தேவனிடத்தில் மன்னிப்புக்காக மன்றாடலாம். ஆனால் நாம் செய்த அந்த துர்க்கிரியைகளின் நிமித்தம் வரக்கூடிய விளைவை நாம் சந்தித்தே ஆக வேண்டும் என்பதை ஒரு நாளும் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியம் செய்தபோது அவர்களை 7 வருஷம் மீதியானியர் கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாராம். 7 வருடங்கள் அவர்கள் கடின பாதையிலே கடந்து போனார்கள். பிற்பாடு மன்றாடி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த 7 வருடம் அந்த தீங்கான காரியங்கள், வெறுமையான காரியங்கள், பயத்தோடு வாழ்கிற நிலைமை, இவைகளெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே வேதனையும் துக்கத்தையும் அவர்களுக்கு கொடுத்தது. இன்று காலை வேளையிலே ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களுக்கு அனுப்புகிறார். அவருடைய பார்வைக்கு பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் உங்களை விட்டு அகற்றி விடுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற யாவையும் விட்டு விலகுங்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. சில வேளைகளில் நாம் சிந்திக்கிறோம், என் ஜெபத்திற்கு ஏன் பதில் கிடைப்பதில்லை, நான் ஏன் ஆசீர்வாதமாய் இருக்க முடியவில்லை, நான் ஏன் மற்றவர்களைப் போல உயர்த்தப்படவில்லை? இதற்கு பதில் என்ன தெரியுமா? ஏதோ ஒரு பொல்லாப்பான காரியம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் அது நமக்குள்ளே இருக்குமானால் தேவனுடைய நன்மையை வரவிடாமல் அது தடுத்து விடுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் அக்கிரமங்களே தேவன் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறதா, உங்கள் பாவங்களே உங்களுக்கும் அவருக்கும் இடையே பிரிவினையை உண்டாக்குகிறது என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. பொல்லாப்பான காரியத்தை அகற்றி விடுங்கள். தாவீது பாருங்கள், அந்த பொல்லாப்பான காரியம் அவன் செய்ததினாலே அநேக வருடங்கள் அவன் வேதனைப்பட்டான். சில பிள்ளைகளை இழந்து கூட போனான், சில ஆசீர்வாதங்களை இழந்தான். சமாதானம் இல்லாத நிலைமை சில வருடங்கள் அவனுக்கு காணப்பட்டது. உங்கள் வாழ்க்கையை காத்து கொள்ளுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றையும் உங்களை விட்டு அகற்றிவிட்டு ஜீவனுள்ள தேவன் கற்றுக் கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தையின்படி நடவுங்கள். ஆண்டவரும் உங்களோடு கூட இருந்து அவருடைய நன்மையினாலே உங்களை திருப்தியாக்குவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றையும் விட்டு விலக எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய பார்வைக்கு பொல்லாப்பாய் தோன்றுகிற காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில வந்து விடாதபடிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் தாமே எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும், நேர்வழியாய் எங்களை நடத்தும், சத்திய பாதையில எங்களை நடத்தும். உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஆமேன்.